Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 12ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் 4வது மாதமான ஆடியுடைய மிகவும் முக்கியமான 27ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ஆடியுடைய 4வது செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாமல் நாளை ஆடியுடைய 4வது செவ்வாய்க்கிழமை ரொம்பவே விசேஷமான ஒரு திதியும் சேர்ந்து வருது. அது என்னன்னா நாளை நாள் சங்கடகர சதுர்த்தி திதியானது வருது. அதுவும் ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையில் தேய்பிரையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. இது மகா சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுது. நாளைய இந்த நாளில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு உகந்த பரிகாரமும் செய்யலாம் என்பது குறிப்பிடப்படுது. விநாயகருக்கு உகந்த பரிகாரம் என்ன, அதை செய்யறதுனால நம்மளோட லைஃப்க்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த தாள்களை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப பயனடைய முடியும். அதாவது பரிகாரம் செய்கிறது என்னங்கிறத நான் சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். வாழ்க்கையில் நமக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணுக்கு தெரிந்தும் கண்ணுக்கு தெரியாமலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளை வெளியேற்றுவதற்காக விநாயகர் வழிபாடு ஒரு முறை இந்த மாதிரி செய்யுங்க. ஸோ எந்த மாதிரி வழிபாடு செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். பிரச்சனைகள் வெளியேற விநாயகர் வழிபாடு இந்த முறையில் நாளை நாள் செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக பட்டியலிட்டு பார்த்தால் எந்த பிரச்சனையை முதல்ல சமாளிப்பது, எந்த பிரச்சனையை இறுதியாக சமாளிப்பது என்று பெரிய போராட்டமே வந்துவிடும். அந்த அளவுக்கு பிரச்சனைகள் சூழ்ந்துள்ள ஒரு இடம் அப்படின்னா வீடு தான். உங்களுடைய வீட்டில் உங்களுடைய மனதில் உங்களை சுற்றி பிரச்சனைகள் சூழ்ந்து இருக்குதுன்னா அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது உங்களுக்கான வீடியோ தான். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்களோட பிரச்சனைகள்லேருந்து வெளிவர ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் ஒரு எளிமையான ஆன்மீக சொல்லக்கூடிய வழிபாட்டை சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தெரிந்து கொண்டு சுலபமாக இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். அடுத்த 48 நாளில் உங்களுடைய கஷ்டம் தீரும். அதுக்கான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய பிள்ளையார் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம்.
இந்த வழிபாட்டிற்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருள் ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னா வெள்ளருக்கு கட்டை. இந்த வெள்ளருக்கு கட்டைனா எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கேட்டால் கிடைக்கும். அவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இதை வைத்திருப்பாங்க. அந்த கட்டையை வாங்கி பரிகாரம் வந்து செய்யுங்க. அந்த கட்டையை வந்து இன்றைக்கே வந்து வாங்கிருங்க. ஏன்னா நாளை நாள் பரிகாரம் செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நாட்டு மருந்து கடைக்கு போய் ஃபஸ்ட்டு அந்த கட்டையை வாங்கிருங்க. வாங்கின அந்த கட்டையை நாளை நாள் என்ன பண்ணுன்னா, காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு அப்புறம் மஞ்சள் தண்ணீரில் அந்த கட்டையை கழுவிடணும். அதற்கு மேலே கொஞ்சமாக மஞ்சள் தடவி குங்குமம் பொட்டு வைத்து அந்த கட்டையை மங்களகரமாக தயார் செய்து கொள்ளணும். அதை தயார் செய்ததுக்கு பின்னாடி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன விநாயகர் கோவில் இருக்கோ அந்த விநாயகர் கோவிலுக்கு போகணும். அங்கே அர்ச்சகரிடம் இந்த கட்டையை கொடுத்து இந்த கட்டையை விநாயகருடைய பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து தர சொல்லணும். அதுக்கப்புறம் நீங்கள் கோவிலுக்கு நீங்கள் இந்த கட்டையை எடுத்துகிட்டு போகும்போது அருகம்புல், தேங்காய் பழம், பூ இதெல்லாம் வாங்கி செல்லணும். ஏன்னா உங்கள் பெயரை சொல்லி ஒரு அர்ச்சனை செய்யணும். அதுக்கப்புறம் தான் அந்த வெள்ளருக்கு கட்டையை ஐயர்கிட்டேருந்து மீண்டும் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வரணும். அதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் துணியை எடுத்து அந்த மஞ்சள் துணியில் வெள்ளருக்கு கட்டையை வைத்து நல்லா சுருட்டி மஞ்சள் நூல் போட்டு கட்டிடணும். அப்புறம் கட்டினதுக்கு பின்னாடி அதை உங்கள் வீட்டு பூஜையில் ஏதாவது ஒரு இடத்துல வைத்திடணும். தினமும் தொடர்ந்து 48 நாள் அதுக்கு பூஜை அறையில் விளக்கேற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தீர வேண்டும் என்று விநாயகரை வேண்டி வெள்ளருக்கு கட்டைக்கு ஊதுபத்தியும் காண்பித்து வழிபாடு செய்யணும். இதனால் உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தீர்வதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். எந்த பிரச்சனை சரியாக வேண்டும் என்றாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். வீட்டில் பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்கலையா, பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லையா, படித்த பிள்ளைக்கு வேலை கிடைக்கவில்லையா, அல்லது திருமண வயதான குழந்தைகளுக்கு நல்ல வரன் அமையவில்லையா, கணவருக்கு தீய பழக்கம் இருக்கிறதா, அதிலிருந்து வெளிவர வேண்டுமா, இல்லைனா மாமியார் பிரச்சனையா, மருமக பிரச்சனையா, இப்படி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட இந்த வெள்ளருக்கு கட்டையால் மட்டும்தான் முடியும். அதுவும் விநாயகர் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து கொண்டு வரப்பட்ட வெள்ளருக்கு கட்டைக்கு அதிக சக்தி உண்டு. நம்பிக்கை இருந்தால் இதை முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் படிப்படியாக நிம்மதி பிறக்கும், படிப்படியாக துன்பங்கள் குறையும், அதை கண்கூடாக உங்களால் காண முடியும். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய பட்சத்தில் விநாயகர் உங்களுடைய வேண்டுதலை சீக்கிரம் நிறைவேற்றி வைக்க கண்டிப்பாக வந்து வருவார். ஸோ இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். நம்பிக்கையோடு செய்து பயன் பெறுங்க.
இதே நாளில் பணக்கார யோகம் பெற இன்னொரு ஒரு பரிகாரமும் வந்து செய்யணும். இந்த பணக்கார யோகம் பெற இந்த பரிகாரம் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக பண கஷ்டம் உங்களுக்கு நீங்கும். ஸோ பண கஷ்டம் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் எப்போது எப்படி திடீரென பண கஷ்டம் வரும் என்று தெரியாது. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்தாலும் அதில் சிறுக சிறுக சேமித்து வந்தாலும் அந்த பணத்திற்கான செலவை முன்கூட்டியே திட்டமிட்டது போல கண்முன்னே வந்து நின்றுவிடும். நாம் ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கும். இப்படி திடீரென்று பண கஷ்டம் வரும்போது அவசர தேவைக்கு பணம் கிடைக்க செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் இது. ஸோ ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய அந்த பரிகாரத்தை உங்களுக்கு சொல்கிறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் ஏன் நாளை நாள் செய்ய சொல்கிறேன்னா, நாளை நாள் ஆடி செவ்வாயில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. அதனால் இந்த சதுர்த்திக்கு அதிக சக்தி இருக்குது. அதனால தான் நாளை நாளாக பார்த்து இந்த பரிகாரம் செய்யுங்க என்பதை சொல்கிறேன். சரி, பண கஷ்டத்துக்கு என்ன பரிகாரங்கிறத பார்க்கலாம் வாங்க. திடீரென்று பண கஷ்டம் வந்தால் யாரிடம் போய் கேட்பது என்று நம்ம தலையை சொரிந்து கொண்டு நின்று கொண்டிருப்போம். எவ்வளவு கடின உழைப்பாளியாக இருந்தாலும் திடீர் பண கஷ்டம் வந்தால் திக்குமுக்காட செய்திருவாங்க. அடுத்தவர்களிடம் சென்று நிற்க வேண்டுமா என்று நம்ம ஈகோ ஒரு பக்கம் தடுத்து நிறுத்தும். வேறு ஏதாவது வழியை தேடலாம் என்றால் உடனே அதில் பணம் கிடைக்காது, சிரமப்பட வேண்டியது இருக்கும். அவசர தேவைகளுக்கும் திடீரென பணம் வேண்டும் என்று நினைக்கும் போது நாம் செய்ய வேண்டிய எளிய பரிகார முறையை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல திடீரென்று அளவிற்கு அதிகமாக பண கஷ்டம் வரும் பொழுது முழு நம்பிக்கையோடு தைரியத்தோடு இருக்க பழகுங்க. எப்படியாவது இந்த கஷ்டத்திலிருந்து நாம் மீண்டு விடுவோம் என்கின்ற தன்னம்பிக்கை, கடவுள் மீது வைக்கக்கூடிய பக்தி ஆகியவைதான் உங்களுக்கு இந்த விஷயத்திலிருந்து மீண்டு வருவதற்கு வழியை காண்பிக்கும். ஐயோ இவ்வளவு பணத்திற்கு நாம் எங்கே போவோம் என்று புலம்பினால் பணம் வந்துவிட போவதில்லை. பணம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எங்கெல்லாம் இருக்கிறது என்று பொறுமையாக சிந்தித்து பார்க்க வேண்டும். கூடவே இந்த எளிய வழிபாட்டையும் நாளை நாள் மேற்கொள்ளுங்க. பூஜரைக்கு சென்று அங்கு ஒரு பித்தளை அல்லது செம்பு ஒரு சிறிய தாம்பழத்தட்டு இருந்தால் அதை எடுத்து கொள்ளுங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வந்து போட்டுருங்க. கல்லுப்பை நல்லா பரப்புனதுக்கு பின்னாடி கல்லுப்பை வந்து வலது கையில் தான் எடுத்து பரப்பணும். ஏன்னா கல்லுப்பு மகாலட்சுமியின் சொரூபம். உப்பு முழுவதுமாக அந்த தட்டில் பரப்பிய பின்பு அதை நடுவே ஒரு கற்பூர வில்லை வந்து வைங்க. கற்பூரத்தை பற்ற வைத்து உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் அல்லது மகாலட்சுமி, குபேரன் போன்றவர்களை முன்வைத்து ஆரத்தி காண்பீங்க. கற்பூரம் முழுவதுமாக எரிந்து கரைந்த பின்பு சிறிது நேரம் கழித்து அந்த உப்பை தண்ணீர் ஊற்றி கரைக்க வேண்டும். அப்போ கரைக்கும் போது இந்த மந்திரத்தை 11 முறை சொல்ல வேண்டும். அதாவது ஓம் யாக்ஷிய குபேராய வஸ்வரணாய தனதான்பதிய தனதானிய சம்பத் குரு குரு ஸ்வாக. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரம் வந்து நாம் சொல்லும்போது நம்மளுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து அந்த பணம் வந்து கிடைக்கும். ஆக்சுவலி இந்த பரிகாரம் நீங்கள் செய்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதாங்க. ஸோ இந்த பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணது இந்த கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எது செய்யணுமோ அதை செய்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.